இது பரணிஜெயம் தானே? பரணிஜெயம் சக்கமாலபுரம்.
பழனிஜெயம் ஜெகமால்புரம்.
மைக் இருக்கா?
மைக் இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மங்களம் கிராமத்தில் நடைபெற்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு பெற்றது பரணிஜெயம் சக்கம்மாள்புரம். இப்போ இல்லைங்க, நீங்களும் இப்போ நிற்க வேண்டியதானே கூட. சரி, அப்புறம் அப்படியே திரும்ப வீடியோ தான், ஃபோட்டோ எடுக்க முடியாது. மூணாவது வருஷம் தானே மாப்பிள்ள? நாலாவது. இப்போ நடுமாட்டில் மதுரை விசால நம்பரில் தானே வச்சு. சரி, ஒரு வேலுச்சாமி தேவரா நடுமாடு பந்தயம் நான்
பரிசு கொடுக்கும் நல்ல உள்ளங்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேலுச்சாமி தேவர் இணைந்து நான்காவது பரிசு. ஓகே, இது எத்தனை எந்த மாட்டில் எத்தனை பரிசுண்ணே? சின்ன மாட்டில் மொதல் பரிசு.
சின்ன மாட்டில் மூன்றாவது பரிசு வழங்கும் நல்ல உள்ளங்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 20,025 சின்ன மாட்டிற்கு மூன்றாவது பரிசு வழங்கும் நல்ல உள்ளம் விழா மேடைக்கு வருமாறு மங்களம் கிராமத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு NK Munisamy Pandian, Kadaladi ஒன்றிய சேர்மன் அவர்கள் பேரில், ஆப்பனூர் அவர்கள் பேரில் ஓடியது. ஓகே, வேறு எதுவும் காலையில் கொண்டு வந்திருக்காங்களா? இல்லை இல்லை.
நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது. முதல் பரிசு வழங்குவர் 50,025 வழங்குவர் உயர் திரு NK Munisamy Pandian அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கடலாடி ஒன்றிய செயலாளர், எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் திருமதி NKM Muthulakshmi BSc TEd DTEd அவர்கள், எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர், ஆப்பனூர் தெற்கு கோட்டை அவர்கள் இருவரும் இணைந்து இந்த 50,025 வழங்குகிறார்கள். பெறுபவர் தூத்துக்குடி மாவட்டம் காளியம்மன் துணை பரணிசெய்யம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் மற்றும் பொன் செல்வன் சில்வர்புரம். வாங்க விழா மேடைக்கு வாங்க, மாட்டின் உரிமையாளர் விழா மேடைக்கு வாங்க. இவருக்கு பரிசு.
பாதம் அங்கிட்டு இருக்கியா தம்பி?
பரிசு வழங்குவர் உயர் திரு NKM Munisa Pandian அவர்கள். ஒன்றாண்டாக பழனிச்சயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன்செல்வன் சில்வர்புரம் இருவருக்கும் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போத்துங்க. முதல் பரிசு வெற்றி பெற்ற முதல் மாடிற்கு மாவீரன் மாமன்னன் பூலித்தேவன் அவர்கள் இளைஞரணி சார்பாக மங்களத்தின் கிராமத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கும் பொன்னாடை கேள்விப்படுகிறது. அவர்களுக்கு மாவீரன் மாமன்னன் புலித்தேவன் இளைஞரணி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கொடிக்கு முன்னாடியா குத்து விளக்கு, குத்து விளக்கு வாங்கிட்டு போயிருங்க. பெரிய மாடு முதல் கொடி கொடுக்கும் கொடி வாங்கும் சாரதிக்கு குத்து விளக்கு வழங்குவர் கு வில்வத்துறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தெற்கு கிளை செயலாளர் மங்களம் மற்றும் திரு கானா முருகவேல் அரியநாதபுரம் இருப்பு மங்களம் பந்தய மாட்டு உரிமையாளர். நீங்க ஒண்ணு கொடுங்க, ரெண்டுமே அவங்களுக்கு. இருவருக்கும் பொன்னாட போத்துங்க. குத்து விளக்கு வழங்குவர் கூனா வில்வத்துறை மற்றும் பந்தய மாட்டு உரிமையாளர் கானா முருகவேல் அரியநாதபுரம் இருப்பு மங்களம். இந்தாங்க, ரெண்டுமே நீங்க தானே? பெரிய மாட்டில் நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாம் பரிசை தட்டி இரண்டாம் பரிசு வழங்குவர் உயர் திரு எம் ஆறுமுகவேல் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பனூர் அரியநாதபுரம். திரு எம் மாயகிருஷ்ணன் திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஏ புனவாசல். திரு ஆர் பத்மநாதன் பிகாம் அவர்கள் எக்ஸ் துணை சேர்மன் பொதிகளம் கடலாடி அவர்கள். இந்த பெரிய மாடு இரண்டாவது வரிசையை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கானாத்தீனா முத்தியா சேர்வை நல்லாங்குடி மற்றும் VM Prem brothers Kerala மாட்டின் உரிமையாளர் விழாமடிக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாவது பரிசு வழங்குவர் எம் ஆறுமுகவேல் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கடலாடி. எம் மாயகிருஷ்ணன் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய செயலாளர் கடலாடி. ஆர் பத்மநாதன் பி காம் அவர்கள் எக்ஸ் சேர்மன் கடலாடி. மூன்று பேரும் வழங்குகிறார்கள். பெருவர் சிவகங்கை மாவட்டம் கானாத்தீனா Muthiah Servai Nallangudi PM Prem brothers Kerala அவர்களுக்கு மாமன்னர் மாவீரன் புலித்தேவன் இளைஞரணி சார்பாக மங்களம் இளைஞரணி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் மூன்றாம் பரிசு வழங்குபவர் 30,025 வழங்குவர் திரு மாவண்ணா மூக்காண்டி தேவர் அவர்கள் மங்களம் இருப்பு கடலாடி, திரு காவண்ணா நாகராஜன் அவர்கள் பில்டிங் கான்ட்ராக்டர் மங்களம், தெய்வ திரு சீனா பாண்டித்தேவர் அவர்கள் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கரிசல் குளம், திரு டி காளிமுத்து தேவர்கள் பிள்ளையார் குளம் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் மறவர் கரிசல் குளம் அவர்கள் 4 பேரும் இணைந்து இந்த 30,025 வழங்குகிறார்கள். பெறுபவர் ஸ்ரீ பூங்குளத்தான் துணை ஏனாதி ஏடிஎம் தனுருத்ரா மீன் ஸ்டால் ஜனனி மீன் ஸ்டால் வாங்க. மூன்றாம் பரிசு மாமா வந்துட்டாங்களா? மூக்காண்டி தேவர், நாகராஜன், சீனா பாண்டி தேவர், டி காளிமுத்து தேவர். இந்தாங்க மாமா, இதை குடிப்பீங்களா? மாவீரன் மாமன்னன் இந்திய சிப்பாய் கழகத்தில் ஈடுபட்ட வெள்ளையனே வெளியேறு என்று வீர முழக்கமிட்ட பூலித்தேவன் இளைஞரணி மங்களம் இளைஞரணி சார்பாக நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது. மாமா, நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் நான்காவது பரிசை தட்டி சென்றது. நான்காவது பரிசு வழங்குவர் உயர் திரு மு தனிக்கு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மங்களம், திரு பூவண்ணா வில்வலிங்கம் MA PhD அவர்கள் மங்களம் இருப்பு காரைக்குடி இணைந்து 10,025 வழங்குகிறார்கள். பெறுபவர் 10,000. அரியநாச்சி அம்மன் நினைவாக விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். வாங்க, அந்த கவருங்க, கவர்ல பரிசு இந்த இந்த மாமாட்ட கவர் கொடுத்துங்க. மாமா கவர் இல்ல. நான்காவது பரிசு வழங்குவர் உயர் திரு மூனா தனிக்கோடி தேவர் அவர்கள் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மங்களம், திரு போவண்ணா வில்வலிங்கம் MA PhD அவர்கள் மங்களம் இருப்பு கடல் காரைக்குடி அவர்களுக்கு மாமன்னன் புலித்தேவர் இளைஞரணி சார்பாக நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது. விஷால் திருப்பாலை மாட்டின் உரிமையாளருக்கு. நடந்து முடிந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு வழங்குவர் 30,020 வழங்குவர் தெய்வ திரு மீயண்ணா மாரிமுத்து தேவர் அவர்கள் மங்களம் இருப்பு கடலாடி, திரு மீயண்ணா பழனிசாமி தேவர் அவர்கள் மங்களம் இருப்பு கடலாடி, திரு மீயண்ணா முத்துசாமி தேவர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய பிரதிநிதி மங்களம் அவர்கள் மூவரும் இணைந்து இந்த 30,025 வழங்குகிறார்கள்.